வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு வாழ்க்கையில் எது பண்ணாலும் தடங்களாகவும் ஒரு தர்த்தினியமாகவும் ஒரு நெகட்டிவாகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான நமக்கு மனசே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எடுத்தோடனே இல்லை ஃபெயிலியரு, எடுத்தோடனே நமக்கு தடங்கல். அப்படி இருக்கும்போது அடுத்த செயலை செய்கிறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லாமல் போயிடும். நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்ம கூட இருக்கவங்க கொஞ்சம் பாசிட்டிவாக போச்சுன்னா பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசுனாலும் நமக்கும் அந்த மைண்டு தான் வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கதை, சின்ன கதை சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா என்ன பண்ணார், ரோட்டில் ஒரு பெரிய பாறையை நகர்த்தி வச்சுட்டார். பாறையை நகர்த்தி வச்சதுக்கப்புறம் பக்கத்தில் போய் ஒரு காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிருந்து இந்த பாறையை பார்த்துட்ருக்காரு, யார் இந்த பாறையை நகர்த்தி வைப்பாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ராஜாவோடு இருக்கிற பெரிய செல்வ பணக்காரனான வணிகம் செய்கிறவங்களும் அரசவை தலைவர்களும் அந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு வராங்க. வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு, யார் இப்படி கல்லை இங்கே போட்டு வந்து எப்படி வந்ததுன்னு தெரியலன்னு சொல்லி அந்த கல்லை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அந்த கல்லை கடந்து போயிட்டாங்க. ரெண்டாவதும் ஊரில் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் அந்த ரோட்டெலாம் போகிறாங்க வராங்க. அந்த கல்லை நகர்த்தி வைக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. அந்த ரோட்லேயே போகிறாங்க வராங்க, சுற்றி யார் போட்டான்னு தெரியலையேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசர் திட்டுறாங்க, இது கூட பார்க்காம என்ன பண்ணுறாருன்னு தெரியல, ஆளை வச்சு இதை கிளியர் பண்ணாமல் என்ன பண்ணுறாருன்னு தெரியல, அரசர் திட்டுறாங்க. ஆனால் கடந்து தான் போகிறாங்க, அதை நகர்த்தி வைக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. அதுக்கப்புறம் வர்றாரு ஒரு விவசாயி, தலையில் அரிசி மூட்டையும் கையில் வந்து காய்கறிலாம் வச்சுட்டு வர்றாரு. வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த ரோட்டில் வந்து கூடை கையில் இருக்க காய்கறி கூடையும் அரிசியும் கீழே இறக்கி வச்சுட்டு அதை கல்லை நகர்த்த ட்ரை பண்ணுறாரு. ரொம்ப நேரம் கழித்து நல்ல ஒரு வழியாக கல்லை நகர்த்தி உருட்டி மலைக்கு சைடில் அந்த ரோட்டில் சைடில் வச்சுட்டாரு. வச்சதுக்கப்புறம் நகர்த்துனதுக்கப்புறம் அந்த கல்லுக்கு இடையில ஒரு பை இருந்திருக்கு. அந்த பையில் பார்த்தீங்க அப்படின்னா பணமும் நகையும் இருந்திருக்கு. அந்த பணமும் நகையும் இருந்த பையிலே ஒரு லெட்ரு ஒன்று இருக்குது, ராஜா எழுதின லெட்ரு. இந்த கல்லை யார் நகர்த்தி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பணமும் நகையும் சொந்தம் அப்படின்னு சொல்லி ராஜா கைப்பட எழுதின ஒரு குறிப்பு ஒன்று இருக்குது. அதை எடுத்து பார்த்துட்டு இருக்கும்போதே ஒளிஞ்சிருந்த ராஜா எந்திரிச்சு வந்துட்டார். எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் அவர் பாராட்டுறாரு, எத்தனை பேர் பண்ணால் போனேன், நீ மட்டும் பண்ண அப்படின்னு சொல்லி இந்த வெகுமதி நீயே வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தாரு. நமக்கு இதில் என்ன புரியுது அப்படின்னா, நமக்கு வந்து எந்த தடைகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் மேம்படணும் அப்படின்னா தடைகள் கண்டிப்பாக வரும். நம்ம கண்டிப்பாக தடைகள் வருது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மேம்படுறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் அந்த தடைகள் நமக்கு கொடுக்குது. நம்ம எடுத்தோடனே தடைகள் வந்துருச்சு இது பண்ண வேணாம்னு நினச்சோம் அப்படின்னா பண்ண முடியாது, கற்றுக்க முடியாது. தடைகள் எதுக்கு வருதுன்னா இதுக்கான வாய்ப்புகள் இன்னும் பெஸ்ட்டாக கற்றுக்கிட்டு ஆரம்பிப்போம். எதாக இருந்தாலும் சரி, தொழிலோ வேலையோ இன்னும் பெஸ்ட்டாக படிச்சுட்டு பண்ணுவோம். அந்த பெஸ்ட்டாங்கிறத தான் நம்ம வாழ்க்கையில் தடையாக மாறுறது. அந்த தடையை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக மேம்பட்டுரும். அதில் தான் அந்த தடையை மெயினாக வர்றது. நன்றி, வணக்கம்.